Hello friends, welcome to our channel Gayathri Tamil vlogs. எல்லோரும் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப யம்மியான ஒரு இனிப்பான ரெசிபி தாங்க, சர்க்கரை பொங்கல் தான். எப்படி கோவில் ஸ்டைலில் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 150 ரைஸ் எடுத்துருக்கிறேன், பச்சை அரிசி. இந்த கப்பில் 1.5 கப் ரைஸ் எடுத்துருக்கிறேன். இப்போ நீங்கள் 1 கப் ரைஸ் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு 3 கப் தண்ணி ஊற்றுங்க பச்சரிசிக்கு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அரிசி வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு குக்கரில் வச்சுட்டு சிம்மில் வச்சு வேக விடுங்க. இப்போது வெல்லம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு 100 கிராமுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துருக்கிறேன் வெல்லம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா வந்துட்டு இப்போ மூழ்கிற அளவு தான் தண்ணி ஊற்றிருக்கேன், நிறைய ஊற்றாதீங்க. ஊற்றி நல்லா ஹீட் பண்ணி கரைச்சிக்கோங்க. வெல்லம் வந்து வெல்லம் அப்படியே போடுறதுனாலும் போடலாம். இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி பாகாக்கி ஊற்றணும் அப்படின்னா கோவில் ஸ்டைல்லையே நம்மளுக்கு வந்துட்டு நல்லா க்ரீமியாக கிடைக்கும். சைட்லேயே வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு முந்திரி திராட்சை எல்லாமே வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களோட ஆப்ஷன் தான், திராட்சை எந்த திராட்சை வேணாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட பிளாக் கலர் இருந்ததுனால நான் பிளாக் கலர் போட்டிருக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வர்ற வரையும் நல்லா ப்ரௌனாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு விசில் விட்டு எடுத்துருக்கிறேன். உங்களோட இதுக்கு நீங்கள் எத்தனை விசில் விடுவீங்களோ நல்லா விட்டு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பாசிப்பருப்பு போடலை, கோவில் ஸ்டைலில் செஞ்சுருக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்படியே நீங்கள் வெல்லம் போட்டிங்க அப்படின்னா ரைஸ் வந்துட்டு அப்படியே தான் இருக்கும், குலைவாக இருக்காது. ஸோ நல்லா வந்துட்டு வெல்லமோ சர்க்கரையோ போடுறதுக்கு முன்னாடி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ரைஸை வந்துட்டு நல்லா மேஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு ஏலக்காய் பவுடர் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போது நான் வந்து வெள்ளை பாகு காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்துட்டு நல்லா வடிகட்டி இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பாகாக காய்ச்சி சேர்த்தோம் அப்படின்னா கோவில்களில் கிடைக்கிற மாதிரி நல்லா க்ரீமியாக இருக்கும். பொங்கல் கொஞ்சம் நேரம் கழித்து இரியும் போகாது, கெட்டியாகவும் ஆகாது. பாசிப்பருப்பு வேணும்னாலும் போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு போட்டு செய்கிற பொங்கலோட ரெசிபியும் நான் சீக்கிரமாகவே சேனலில் போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு க்ரீமியாக வந்திருக்குது பாருங்கள். இதில் வந்துட்டு வறுத்து வச்ச முந்திரி திராட்சை எல்லாமே சேர்த்துக்கலாம். நெய் எந்த அளவுக்கு நீங்கள் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு பொங்கல் வந்து க்ரீமியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்க அப்படின்னா கோவிலில் கிடைக்கிற மாதிரியே செம்ம யம்மியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இதே ரேஷியோவில் 1 கப் ரைஸ்க்கு 3 கப் தண்ணி. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி பாருங்கள். ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எல்லோரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருங்க. Thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அப்படி போகிறப்ப லைட்டாக தட்டி விட்ருங்க.